ஒரு மூதாட்டி தவறாமல் திருப்பலி செல்வதற்கு வழக்கம். ஒரு முறை அவர் ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்காக சென்று கொண்டிருந்தார். அவர் போகும் வழியிலே ஒரு கறிக்கடை, இறைச்சி விற்கிறக்கூடிய கடை, அந்த கடையை கடந்து செல்வார். ஞாயிற்றுக்கிழமைகளிலே அந்த கடையில சொல்லிட்டு போவாங்க, எனக்கு இவ்வளோ கறி எடுத்து வைங்க, வரப்போ நாங்கள் வாங்கிட்டு போறோம்னு சொல்லி காசு கொடுத்துருவாங்க. ஒரு முறை அவர்கள் அவ்வாறு அந்த இறைச்சி கடைக்கு சென்று கறிக்காக காசு கொடுக்கும்போது காசு இல்லை, தொலைஞ்சிட்டு இருக்குது. அந்த கறி கடையாளர் வந்து அவங்க சொன்னாங்க, என்கிட்ட காசு இல்லை, தொலைஞ்சிடுச்சு, ஆனால் அடுத்த வாரம் உங்களுக்கு தந்துடுவேன், அதுக்கு பதிலாக போகிறப்போ உங்களுக்காக திருப்பலியில் வேண்டிக்கின்றேன், உங்களுக்காக ஒரு திருப்பலி ஒப்பு கொடுக்குறேன் அப்படின்ட்டு அந்த கறிக்கடைக்காரரிடம் அந்த அம்மா சொன்னாங்க. கறிக்கடைக்காரர் சிரிச்சார். சரி, நீ திருப்பலி ஒப்பு கொடுத்துட்டு அந்த திருப்பலியினுடைய மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி நான் கறி தரேன் அப்படின்னா அவங்க போயிட்டாங்க. திருப்பலியெல்லாம் நிறைவேற்றி ஒப்பு கொடுத்துட்டு அவங்க திருப்பி வரப்போ அந்த கறி கடைக்காரரிடம் வராங்க. அங்கே ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்கிறார், இதெல்லாம் கவனிச்சுட்டு இருக்கிறார். அவர்கிட்ட வந்து தான் கறியை கொடுங்க அப்படின்றதும் அந்த கறி கடைக்காரர், நீங்கள் திருப்பலி ஒப்பு கொடுத்தீங்கல்ல, அந்த திருப்பலியுடைய மதிப்பு என்ன, திருப்பலியுடைய மதிப்பு என்ன, ஒன்று செய்யலாம், நீங்கள் என் பேரை போட்டு ஒரு திருப்பலியை இவருக்கு ஒப்பு கொடுத்துன்னு எழுதி ஒரு பேப்பரில் எழுதி இந்த தராசு தட்டில் வைங்க, அதுக்கேற்ற மாதிரி அது எவ்வளோ வெயிட் இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி கறியை தரேன். அந்த அம்மா கொஞ்சம் கூட யோசிக்கல, உடனே எழுதுனாங்க. அந்த பேப்பர் எடுத்து தராசு ஒரு தட்டில் வச்சாங்க. அவர் சிரிச்சுக்கினே அந்த அவர் பக்கத்தில் உட்காந்து பார்த்துக்கினே, அதாவது பாரு எவ்வளோ பைத்தியங்க இருக்குதுன்ற போல நினச்சிட்டு கறி எடுத்து போடுறாரு. கொஞ்சோண்டு கறி எடுத்து போடுறாரு. அந்த பேப்பர் இருந்த அந்த பகுதி மேலே வரல. அவர் தராசு முள்ளெல்லாம் அவர் சோதிச்சு பார்க்குறாரு, எல்லாம் கரெக்டாக இருக்குது. திரும்பி இன்னும் கொஞ்சம் கறி எடுத்து வைக்கிறாரு, வரல. இன்னும் கொஞ்சம் வைக்கிறாரு, வரல. ஒரு பெரிய தொடை எடுத்து வைக்கிறாரு, வரல. உடனே அவர் அந்த அம்மா காலில் விழுந்துட்டார். உண்மையிலே நீங்க இறைவனுடைய அருள் பெற்றவர்கள். திருப்பலிக்கு எந்த விதமான திருப்பலி மதிப்பிடவே முடியாது, எதனால் அவ்வளவு உயர்ந்தது திருப்பலி என்று அவர் மனம் திரும்பி அவர் கத்தோலிக்க திருச்சபை ஏற்றுக்கொண்டார். அந்த வேடிக்கை பார்த்தார் பார்த்தீங்களா, வேடிக்கை பார்த்தவர் செமினரியில் சேர்ந்து சாமியார் ஆயிட்டார். அவரை நம்பிக்கை இல்லாத செமினரியில் சேர்ந்து சாமியார் ஆயிட்டு அவர் ஒரு பிரசங்கத்துல இந்த நிகழ்வை அவரோடு பகிர்ந்து கொண்டார். விசேஷ சபையை சேர்ந்த ஒரு குருவானவராக மாறினார். திருப்பலி என்பது அவ்வளவு மதிப்பு மிக்கது. இந்த உலகத்தில் இருக்க எந்த பொருளாலும் வாங்க முடியாது.